காதுல நரைச்ச முடி கன்னத்துல குத்துது குத்துது, சூழியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் தெரியாம மனசும் நனைஞ்சாச்சு. உனக்கே வச்சிருக்கே மூச்சு, எதுக்கு இந்த கதியாச்சு? அட கண்ணு காது மூக்கு வச்சு ஊருக்குள்ள பேச்சு, ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசிர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவ இவ நெஞ்சோடு வளர்த்தா, அது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா.